கடைகளில் போயிட்டு ஒரு சில ப்ளவுஸ் பிட்டு வாங்கும்போது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ப்ளவுஸில் வந்து ஆல்ரெடி வந்து பேக் நெக்லையும் சரி ஃப்ரண்ட் நெக்லையும் சரி ஒர்க் பண்ணியிருக்கோம், கையிலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் இதில் என்ன விஷயம்னா, கையில் ஒர்க் பண்ணியிருக்கிறது பிரச்சனையே கிடையாது. பட் பேக் நெக்லையும் ஃப்ரண்ட் நெக்கில் ஒர்க் பண்ணியிருக்கிறதா பிரச்சனையே. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மெஷர்மெண்ட் வந்து கஸ்டமருக்கு வந்து ஷோல்டர் அளவு வந்து 14 இருக்குன்னா, நம்ம வாங்கியிருக்கிற ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் இருக்கும், பெருசாக இருக்கும். இல்லை 15 இருக்கும், 16 கூட இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றணும். ஏன்னா மாற்றாம தைச்சோன்னா பண்ண முடியாது, ஆல்ரெடி அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு என்ன மாதிரி நம்ம மெத்தட் யூஸ் பண்ணலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸுடைய பேக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து நம்ம லைனிங்கில் கட் பண்ணியிருக்கோம். லைனிங் கட் பண்ணது தான் கரெக்ட் அளவு. ஸோ லைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து இதுதான் கணக்கு, இதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட். இப்போ வந்து நம்ம ஒரிஜினலில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியில் வந்திருக்கு நெக்கு. இப்போ எப்படின்னா இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது இந்த இடத்துல இருக்குது, ஆனால் வெளியில் வந்து நெக்கு இப்படி தள்ளி போயிருக்கு. இப்போ அதை வந்து நம்ம இப்படி கம்மி பண்ணணும். கம்மி பண்ணால் என்ன பண்ணணும்னா, லைனிங்கில் வந்து தைக்கிறதுக்கு முந்தி வச்சு இந்த பீஸை இப்படி ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு நம்ம பண்ண போகிறோம். இதை வந்து நான் உங்களுக்கு தைக்கும்போது நான் காட்டுறேன். இதுதான் ப்ளவுஸுடைய நெக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறது, ஒரிஜினல் கிளாத்து. இது வந்து லைனிங்கு, லைனிங் தான் வந்து கரெக்ட் அளவு. நம்ம வந்து பேக் நெக்குக்கு மார்க் பண்ணல. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ இதில் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது நம்ம ஷோல்டருடைய வித்து அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஷோல்டர் அகலம் பிரகாரம் இங்கே வந்து நம்ம சென்டர் பண்ணிவிட்டு வச்சு பார்த்தோன்னா, நம்ம ஷோல்டர் அர்க்காத் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் கரெக்டாக. இது வந்து ஸ்டிச்சிங்க்கு, இது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு, ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஒரிஜினலில் இருக்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நான் இந்த லைனிங்கில் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. அப்போது அதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் கிட்ட வந்து வெளியில் போகுது நெக்கு, இப்படி வெளியில் போகுது கழுத்து. பட் லைனிங்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தைச்சாகணும். அப்படி வெளியில் போச்சுன்னா ஷோல்டர் வந்து ரொம்ப, சாரி ஷோல்டர்ன்ற இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப அகலமாகிடும். அப்போ வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரே விஷயந்தாங்க, ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது இது இதை விட வந்து எவ்வளோ வெளியில் போகுதுன்னு சொல்லி நம்ம மெஷர் பண்ணோம். ஹாஃப் இன்ச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ இங்கே ஹாஃப் இன்ச், இங்கே ஹாஃப் இன்ச்சு. அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், லைனிங் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த ஒரிஜினல் கிளாத்தை இப்படி இந்த நெக்குக்கு வந்து கரெக்டாக வச்சிடலாம். ரெண்டுமே வச்சு பார்த்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு இதை இப்படி லெவல் பண்ணிக்கிங்க. லெவல் பண்ணிவிட்டு கரெக்டாக எவ்வளோ நம்ம பிடிக்க போகிறோன்றது மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து இப்படியே வந்து இப்படி வி மாதிரி எடுத்து தைச்சின்னு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இது இருக்கு இல்லையா, இது வந்து இப்படியே வி மாதிரி இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். தைச்சி நான் எடுத்து தைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு இதில் தையல் வந்து போட்டிருக்கிறது வந்து இந்த துணிக்கு சேமாக இருக்கிறதுனால அந்த நூல் கலர் தெரியுதா இல்லையான்னு தெரில எனக்கு. அதனால் நான் டீஸில் வந்து மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்ம பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆஃப் இன்ச் பிடிச்சிருக்கோம். ஓவரால் வந்து 1 இன்ச், இங்கே ஆஃப் இன்ச், இங்கே ஆஃப் இன்ச் பிடிச்சது மொத்தமாக சேர்த்து 1 இன்ச் பிடிச்சிருக்கோம். இது அப்படியே இங்கே வி மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போது நீங்கள் இதை இப்படி பண்ணிவிட்டு இப்படி லெவல் பண்ணிவிட்டு இப்போ நெக்கு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த அர்க்காத்து வந்து ஸ்டிச்சிங்க்கு, இந்த அர்க்காத்து வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின். இப்போ நம்ம திருப்பிட்டு பார்க்குறோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல போகுது பாருங்கள். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா இந்த உள்ள அர்க்காத்துக்கு? இவ்வளோ தாங்க மெத்தேடு. இதை வந்து நான் உங்களுக்கு தைச்சி கூட காமிச்சிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா கரெக்டாக வருதா இல்லையான்றது நான் தைச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதையும் பார்த்துருங்க. உங்களுக்கு இந்த டைலரிங் இதை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம தைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு நம்ம அப்படியே வெட்டிக்கலாம் ஃபுல்லாக.
இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் போகிற இடத்துல மட்டும் நம்ம இப்படி நாச் போட்டுக்கலாம். திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சென்டர்லேயும் வந்து நம்ம வெட்டிடலாம் ரைட்டாக இருக்காத மாதிரி. இது எதுக்கு சென்டராண்ட நான் வெட்டினேன்னா, இது லைட்டாக இப்படி வி மாதிரி போகுது பார்த்தீங்களா, அந்த கார்னர் வருது இல்லையா, அதுக்காக தான் வெட்டினேன். இது ரவுண்டாக இருந்ததுன்னா நம்ம வெட்டியிருக்க தேவையில்லை. இப்போது நம்ம லைனிங்கை வந்து இப்படி திருப்பிட்டு ஓரமாக தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தையல் வந்து போட்டுட்டோம் ஓரமாக. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி லெவல் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம சுற்றிட்டு பெரிய தையல் போட்டு டாட் பிடிச்சிட்டு கீழே ஃபால்சன் பண்ணோம்னா பேக் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டும் ரெடி பண்ண போகிறோம். பட் ஃப்ரண்ட்டுக்கு என்னன்னா, ஃப்ரண்ட்டு இது ஃப்ரண்ட் ஓப்பன்ன்றதால நம்மளுக்கு ரைட் சைட் மட்டும் தான் ஒர்க் வரப்போகுது. ஸோ அதனால் வந்து அது பிரச்சனையாக இருக்காது. நம்மளுக்கு பேக் மட்டும் தான் பிரச்சனை. அதனால தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நான் இந்த நெக்கை வந்து ரெடி பண்ணேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கரெக்ஷன் வந்ததா, நீங்களும் இதே மாதிரி பண்ணியிருக்கீங்களான்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.